என்ன இடம் வந்தது?
முருகன்
மாறிக்கொண்டு ஓடுவீங்க ரெண்டு. அனைவருக்கும் வணக்கம். எங்க போக போறோம்?
கல்யாண வீட்டுக்கு.
வவுனியாவில் மச்சாள மகளண்ட கல்யாண விட்ட போக போறோம். யார் மட்டும்? நாங்க மட்டும் இல்லை, யார் யார் வரையினோம்?
அத்தை, சித்தப்பா, ஆயிஷன்.
எங்கிற தம்பி தங்கச்சி எல்லாரும் சேர்ந்து ஹாய்ஸில் போக போகிறோம் வவுனியாவில். வாங்கோ வீடியோக்குள்ளே போவோம். எப்படி நடக்குது கல்யாணம் பார்ப்போம்.
ஹாய்.
எங்கிற அம்மா வீட்டை வந்துட்டோம். ஒருத்தர் காண இல்லை, வெளிக்கிட்டு நிற்கணும். வேற வேற இல்லை. விளம்பரியில் போட்டிருக்குன்னு பார்ப்போம். செம்மணியை பற்றி போட்டிருக்கு. தங்கச்சி எல்லாம் வலிக்கிட்டு நிற்கிறா. அப்பா ரெடியோ?
Ready ready.
அம்மா பூட்டிட்டா கதவை.
அத்தைக்கு கட்டப்படம் போ.
நொச்சி எல்லாம் பூத்துருக்கு வீட்டை.
இல்ல இல்ல
இங்கே இப்போ மருதாமனை தலை போகிறோம்.
ஊசி
ஓகே, முருகண்டிக்கு வந்தாச்சு. இப்போ எங்கே வந்துட்டோம்? முருகண்டி கோயிலுக்கு வந்துட்டோம். சுபரம் வந்தோடனே ஆ வேணும் கொண்டு டிப்பி டிப்பி வேண்ட போறா. மயிலா இருக்கோ? ஆ வேணுங்க வேணுங்க வேணுங்க. இது வந்து சொல்லுங்க. ம் சரி. இங்கே ஓடி போகிறார்.
என்னப்பா டேஸ்டா இருக்கு.
நல்லா வச்சானது, டேஸ்ட்டாக இருக்கு.
ஊத்துண்டுது ஐயா.
பால் பேக்கெட் குடிக்கிற.
இந்த தங்கச்சி நினைக்கிறேன் ஐப்ரோ அடிச்சு வந்து.
என்ன எங்க
என்ன பிடிங்க சாப்பிடுது?
ம்
நான் மேமோ
சரி, வேறு எதுவும் இல்லை.
நான் இப்ப கையில துளைக்கல.
நான் வேணாப்பா இல்லையே.
இல்லை இல்லை.
என்ன செய்யறீங்க?
இப்ப இப்ப சாப்பிட்றேன்.
வவுனியாக்கு வந்தாச்சு. எங்க கல்யாணம் விடண்டா இந்த ஓவியா ஹோட்டல். இங்கே தான் வெட்டிங் ஹோல் இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே தான் போக போகிறோம். வவுனியான மில் ரோட் அடிக்கு வந்திருக்கிறோம். நான் இது மில் ரோட் வவுனியாவில் வர முதல் கல்யாண வீடு
மத்திய கலப்பு
இதானே வீடு.
ஆ இந்த போட்டுருக்கு. ஜீவா சுபா.
எனக்கு ஸ்வீட் தான் வந்திருக்கு. எப்படி இருக்கு? சாப்பிட இல்லையா?
அம்மா கொண்டு போய் கொடுக்க.
அம்மாக்கோ பாருங்க பாசத்தை.
என்ன பாக்குறீங்க? என்ன செய்றீங்க?
கல்யாண வீட்டுக்கு வந்து இருக்கிறோம்.
ஓகே.
அது வந்து
சிறப்பு கறி நான் எடுக்கிறேன், தங்கச்சி தான் எடுக்கிறேன். வேணாமா? கத்தரிக்காய் பிரட்டன். ஓ பாருங்க, இங்கிலீஷ்ல பேரெல்லாம் போட்டிருக்கேன். கேரட் சாம்பார், வடை. குத்தரிசி சோறு. இப்ப நான் வந்து குத்தரிசி சோறு தான் கேட்டேன். பைத்தங்காய் விருப்பம் இல்லை.
சா நிகழ்வை முடித்து கொண்டு எங்கே போகிறோம்னா வீட்டை போகிறோம். வடிவா இருக்கேண்ணா கிஃப்ட் இல்லை. இதுக்கு அப்புறம் நாங்கள் வீட்டை போய் எங்கே போகிறோம்னா என்ன இடம் என்ன இடம் மறந்து போச்சு. இது முருகாண்டி பிள்ளையார் கோயிலுக்கு திரும்ப போக போகிறோம். ஏன் செல்லப்பா கிழங்கு பொரியல் வேண்டி தரணும் இந்த சிப்ஸ், பொட்டாட்டோ சிப்ஸுக்காண்டி செல்லப்பா
இது வடிவா இருக்குல்ல பாக்க.
முருகண்டிக்கு போறோம். இப்போ என்ன வேண்டி தர வேற என்ன வேண்டி தர? டிப்பி டிப்பியோ? அது potato சிப்ஸோ டிப்பி டிப்பியோ?
Light off on potato.
எது வேணும்?
Potato.
ரெண்டு பேரும் விளையாடி கொண்டிருக்கீனா. சுவர்ணன் என்ன செய்யறீங்க? என்ன இடம் வந்துடுது?
Murugandi Pillaiyar.
நிப்பாட்டுவோமா நாம?
ஐயோ பார்த்தா நல்லா இருக்குது.
பார்த்தாலே நல்லா இருக்குது.
நல்லா இருக்கும்,
ஐயோ
கும்பிட்டுட்டு போவோமே.
இப்படி இப்படி.
இப்படி பழக்கடையை பாருங்க.
நீலமா
என்னன்னா நீலனா இது தெரியும் விளாட்.
நீல
இது அம்பலவி. அம்பலவி பழக்கையிலே
உங்க இது
இது என்ன பழம் அண்ணே?
ஆ வேணாம் வேணாம், பழந்திருக்கு தானே என்ன?
என்ன வேணும்?
தொங்கியாச்சு அப்பாட்ட இருக்கு.
டோம் ஜேசி ஏன்னா அந்த
இதெல்லாம் அம்பலவி என்ன? இது ரெண்டு
ஆப்பிள் எல்லாமே இருக்குது இந்த கடையில்.
மூண்டையும் பாருங்க.
விளாட் இருக்குது, ஒரேஞ்சு இருக்கு,
இது என்ன மாதிரி டேஸ்ட்
தேங்காய் எல்லாம் இருக்கு, கச்சான் இருக்கு,
அந்த அம்மம்மாட்ட என்ன அந்த
அதான் பிடிக்கும். அது
அன்னாசி இருக்கு.
இனிப்பு சரியான இனிப்பு.
கடை வந்து நாகபூசணி.
போலவா?
சுபர்ணன் தண்ணியே கண்டா காணும். என்ன இந்த கடைக்கு இல்லை. என்ன மாதிரி இருந்தது கல்யாண வீடு? வெயிலண்டா அப்படி வெயிலா இருக்கு. அந்த கடைக்கு போவோம். இல்லை இல்லை ஒன்றுனுக்கோ பீஸா பழுதாக்க வேண்டாம். முதலும் வேண்டி தந்தே இல்லை. அப்புறம் என்ன
உங்களுக்கு உங்களுக்கு
இன்னொன்று எடுங்கோ.
அத்தை வண்டி கொடுக்குறான் அவன். நல்ல கச்சானே சாப்பிடு பாப்போம்.
எனக்கு கொண்டு
அப்புறம் ம் நல்ல கச்சான்.
அப்ப வரப்பா பிடிங்க, அப்ப பிடிங்க, அப்ப பிடிங்க.
ஆ பெரிய கச்சான் இருக்கு, நல்ல டேஸ்ட். மாடு வந்து நாக்கில் காதல தண்ணியில குடிக்குது. ஐயோ அடிக்க வருது, குடிக்க வருது.
இங்கே வந்து முந்தினதை விட நிறைய கடைகள் எல்லாம் வந்துட்டுது.
இது கூட இல்லை.
இது ரெண்டு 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 ஹச்சானே தாங்க வயசா மாறிக்கொண்டு போடுவீங்க. ரெண்டு ஹச்சான ரெண்டு கனகாலம் தங்கச்சியோட வலிக்கிட்டு வந்து சமைக்கலாம் மாறா இப்போ பிஸி. சுமார் எனக்கு நிறைய டிப்பி டிப்பி வேண்டி கொடுத்துட்டீங்க எல்லாரும். கிளிநொச்சி வந்து வந்து போய்கிட்டு இருக்கோம் கிளிநொச்சியால.